Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வன காப்பாளர் மற்றும் ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வன காப்பாளர் பணியிடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இறுதி திருத்தப்பட்ட ஆன்சர் கீ வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் revise final answer key release பண்ணாங்க. ஓகேங்களா? அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தற்போது திருப்பி பெறப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா 21/10/2020 அன்றைய தினம் வெளியிட்டிருந்தாங்க இறுதி விடைகள். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருத்தம் செய்யப்பட்டு 24ஆம் தேதி 10/2020 அன்றைய தினம் வெளியிட்டிருந்தாங்க. ஓகேங்களா? இது ரெண்டுமே தற்போது திரும்ப பெறப்படுகிறதுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? தற்போது இன்றைய தினம் ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இறுதி செய்யப்பட்ட விடைகள் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதில் வந்து கொடுத்துருக்க கொஷனுக்கு மட்டும்தான் ஆன்சர் கீயை எடுத்துக்கணும். ஓகேங்களா? திருத்தப்பட்ட ஆன்சர் கீயை எடுத்துக்கணும். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா பேட்ச் 1, பேட்ச் 2, பேட்ச் 3, பேட்ச் 4 எல்லாத்துக்குமே கொடுத்துருப்பாங்க. ஏற்கனவே விட்டிருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கக்கூடாது. இதுதான் ஃபைனலாக எடுத்துக்கணும். ஓகேங்களா? இதில் ஒரு ஒரு பேட்சுக்கும் எவ்வளோ கொஷின் ஆன்சரை மாற்றிருக்காங்களோ அது கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செல்லில் பார்க்க முடியாது, லேப்டாப்பு அல்லது பர்சனல் கம்ப்யூட்டரில் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? பார்க்க முடியாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன் 4 பேட்சுக்குமே. ஓகேங்களா? அதை கிளிக் பண்ணியும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 1:3 ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா வெளியிட இருக்காங்க. ஓகேங்களா? இந்த வாரத்துலேயும் வரலாம், அல்லது அடுத்த வாரத்தில் ஸ்டார்டிங்கில் வந்துடலாம். ஓகேங்களா? 2-3 நாளில் வந்துடும் அடுத்த வாரத்தில். ஓகேங்களா? வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வரும். PDF வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், மறக்காமல் பார்த்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சில கொஷின் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக கொடுத்துருக்காங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். PDF வந்து வேணால் ஒரு ஃபஸ்ட் பேட்சுக்கு மட்டும் காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் பேட்சுக்கு டோட்டல் கொஷின் வந்து பார்த்திங்கன்னா 11. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே இருந்த கொஷின். ஓகேங்களா? சில கொஷின் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக கொடுத்துருக்காங்க. அது எதுன்னு காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், 80வது கொஷின் வந்து பார்த்திங்கன்னா கொஷின் வந்து இங்கிலீஷில் வேறு ஆன்சரும் தமிழில் பார்த்தீங்கன்னா வேறு ஆன்சரும் வருது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் ஏஆர்பின்னு கொடுத்துருக்காங்க, பங்களாதேஷ் அல்லது இந்தியான்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து புதுசாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 84வது கொஷின் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா கடல் மீன் உற்பத்தியில் முதன்மையானதாக உள்ள மாநிலம் எதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷனே எதுவுமே கரெக்டு கிடையாது. அதனால் ஆப்ஷன் ஆல் ஆப்ஷன் ராங்குன்னு கொடுத்துருக்காங்க. அதனால் எல்லாத்துக்குமே ஆன்சர் தான். ஓகேங்களா? இந்த கொஷினுக்கு ஆன்சர் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? 2 கொஷின் வந்து புதுசாக சேர்த்துருக்காங்க. அதேமாதிரி எல்லா பேட்சையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு பேட்சுக்கும் மாறி இருக்கும். ஓகேங்களா? அதனால் இதுதான் ஃபைனலு, பார்த்துக்கோங்க. நம்ம சேனலுக்கு புதிய நண்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.